Praise the Lord. என்னோட கூட ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க நீங்க ரெடியா? மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு தமது சரீரத்திலே எங்களுடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதியுள்ளவர்களுக்கு பதிலாக நீதியுள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்ட கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ தூதர்களும் அதிகாரங்களும் வல்லமைகளும் உமக்குள் கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் நியாயத்தீர்ப்பு கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்து இயேசுவுக்குள் எங்களை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் சத்துருவுக்கு எதிரே பலத்த துருகமாய் இருந்தீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் கர்த்தரானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராய் இருக்கும் கிறிஸ்து இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிற கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஸ்திரப்படுத்த வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ பெலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிற கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனால் எங்களுக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் கிருபையினாலே எங்களை அழைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மிகவும் பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒளியை வஸ்திரமாக தரித்திருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலைகளாகவும் செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென். God bless you.